தேர்தல்னு வரும்போது அது இனம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லை, மொழி சம்பந்தப்பட்ட மட் விஷயம் மட்டும் இல்லை, அது அதையும் அதை உள்ளடக்கியது, ஆனால் அதையும் தாண்டியதாகவும் இருக்குது.
ம், ம். ம்.
நிறைய கன்சிடரேஷன்ஸ் இருக்கு. அது எல்லாத்தையுமே கணக்கு பார்த்து அலசி ஆராய்ந்து உள்ளார்ந்த விதத்தில் இன்ட்யூட்டிவாக முடிவெடுக்கக்கூடிய வரலாற்று பூர்வமான இந்த தரவுகளை வச்சு நம்ம பார்க்கும்போது
இந்த வரக்கூடியவங்களா இருக்கிறாங்க.
ம்.
வரப்போகிற தேர்தலில் இலங்கை தமிழர் பிரச்சனை அப்படின்றது ஒரு தேர்தலில் பெரிய இஷ்யூவாக இருக்காது.
ரெண்டாயிரத்தி
ஒம்போதுலேயே இது தேர்தலில் எதிரொலினுடைய நெஞ்சில் அப்படியே ஈட்டி பாய்தான் போர்க்களத்தில், அதில் வீர மரணம் அடைகிறது.
அந்த சிறுவக்கல
அதை பற்றி பேசுகிறாரு.
ம்.
அவர் பேசினது பாருங்க, இந்த பத்தொன்பதாம் தேதி அவர் பேசினது பதினேழாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி தான் அந்த பாலச்சந்திரன் என்ற அந்த சிறுவன் நெஞ்சில குண்டு குண்டு அடிபட்டு செத்து கிடக்குறான்.
பாலச்சந்திரன் உயிரிழந்தது.
அது இந்த மாதிரியான போர் பற்றிய கதையை சொல்லக்கூடிய நிலையில இரு சொல்லக்கூடிய அந்த அமைச்சர், அவருக்கு எப்படி இந்த பாலச்சந்திரனுடைய நினைவு வராமல் போயிடுச்சு அன்னைக்கு பதினேழாம் ஆகுதுன்னா, நம்முடைய தமிழ் இன உணர்வு சில சமயங்கள்ல எல்லை மீறி போகுதோ அப்படின்னு கூட நம்ம யோசிக்க வேண்டிய போர் விஷயத்துல தான் இஸ்ரேல் மற்ற ரஷ்யா இந்த மாதிரி நாடுகளோட ஒப்பிடும்போது இந்தியா தனித்துவத்தோட செஞ்சு இந்த காசால இப்படி கொல்லப்படக்கூடியது, இஸ்ரேல் என்று ஒரு பெரிய அறிவுஜீவிகள் அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சயின்டிஸ்ட் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யூதர்கள்
ஆனா என்ன இந்த நமக்கு செயல்படுறதை நாம் பார்க்க
ம், ம்.
முன்னணியில் நிற்கிறாங்க. அமெரிக்கன் எக்கானமியே இந்த யூதர்களால தான் கண்ட்ரோல் பண்ணப்படுது அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த அளவிற்கு அறிவு இருக்கிறவங்க குழந்தைங்க சாகுறத ப எப்படி அனுமதிக்க முடியும்னு எனக்கு தெரியல.
சாவு. ம், ம்.
அப்ப அறிவுன்றது வேற, உணர்வுன்றது வேற.
இயக்கம்
எந்த இனத்தை சேர்ந்து இருக்கிறதோ அந்த இனத்தவே, தமிழ் இனத்தவே அழிக்கிறது அந்த முயற்சி நடந்திருக்குது.
யா. ம்.
அது கடைசியாக அடுத்த தலைமுறையும் சேர்த்து ஒன்பதுல நடந்த விஷயத்தை பத்தி அவ்வளவு அதை நினைக்கும் போது நம்ம இவ்வளவு வேதனைப்படுறோம்.
ரெண்டாயிரத்து துடைக்க
ம்.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கையிலே தொடர்ந்து குண்டுகளை போட்டு தாக்கி மக்கள் ஒரு லட்சம் பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுல பா பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகள் ஐம்பதாயிரத்துக்கு மேல.
ம்.
இன்றைக்கு வந்து ஆயிரக்கணக்கான குழந்தைகள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பஞ்சத்துல பசியில செத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பசியில செத்துக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆயிரக்கணக்கில் இருக்கு.
असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमिर्तं गमय।
இப்போ அந்த மே பதினேழு பதினெட்டு ரெண்டுமே வந்துட்டு மறக்க முடியாத நாள். ரொம்ப ஒரு துயரமான நாள். இனப்படுகொலை வந்து நடைபெற்ற நாள்.
இது ஈழத்துல நடந்தது
ஈழத்து நடந்தது. இப்போ அந்த இனப்படுகொலைக்காக வந்துட்டு இப்போ சீமான் கூட பொதுக்கூட்டம்லாம் கோவையில் ந நடத்தினார்.
நடத்தி இருக்கிறாரு.
ம்.
அது ஊடகங்கள் பெருசா அதை கண்டுக்கல. விஜயினுடைய மாநாடும் மாநாடும் சரி, அவருடைய அந்த இது இப்போ ஆண்டு விழாவும் சரி, இரண்டாம் ஆண்டு தொடக்கமும் சரி, அப்புறம் பூத் ஏஜென்ட் மீட்டிங்கும் சரி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய தேசிய நிகழ்வு மாதிரி ஊடகங்கள் எல்லாம் கொண்டாடி தீர்த்துட்டாங்க.
கொண்டாட ஆ.
அது ஒரு பக்கம் இருக்குது. அது அது நல்லா கவனிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால அதை செஞ்சுட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த சீமானுடைய நிகழ்வு, அதுபோல் தமிழ் ஆர்வம் உள்ளவங்க, தமிழ் இன உணர்வு உள்ளவங்க பல இடங்கள்ல இந்த பதினேழாம் தேதியும் பதினெட்டாம் தேதியும் நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறாங்க.
ம்.
நினைவேந்தல் நிகழ்வுகள் நட நடந்திருக்கு.
நினைவேந்தல் நிகழ்ச்சி. ம்.
அதை பற்றி சமூக வலைத்தளங்களில் மட்டும்தான் பெருசாக அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பொறுத்த மட்டும் அது போகிற போக்கில் ஒரு செய்தியாக மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த பதினேழாம் தேதியும் பதினெட்டாம் தேதியும் நடந்த இலங்கையில் நடந்த நிகழ்வுகளை நம்ம பார்க்கும்போது அது உண்மையிலே ரொம்ப மன வருத்தத்தை தரக்கூடியது தான். ஒவ்வொரு தடவை நினைக்கும் போதுமே ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
எந்த அதாவது தமிழ் உணர்வுன்ட்டு இல்லை, மனிதாபிமானம் உள்ள யாருக்குமே அப்படிப்பட்ட ஒரு உணர்வு மன வருத்தம் வரத்தான் செய்யும்.
ம். ம்.
பதினேழாம் தேதி தான் குறைஞ்சது ஒன்றரை லட்சம் பேராவது ஒரே நாளில் அழிக்கப்பட்டிருக்கிறாங்க.
பட்டு.
அது அதெல்லாம் என் கற்பனை கூட பண்ண முடியல.
ம்.
அந்த அந்த நிகழ்வு பதினேழாம் தேதி நடந்தது. அதன் அதன் நினைவாகத்தான் அந்த மே பதினேழு இயக்கம் அப்படின்னு எல்லாம் கூட தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பதினெட்டாம் தேதி பிரபாகரன் எல்டிடியினுடைய விடுதலை புலிகளுடைய தலைவர் கொல்லப்பட்ட நாள்.
ம். ம்.
இந்த இது மனசை ரொம்ப க சஞ்சலப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குதுன்னா, மனசுவே உடைச்சு போடக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து பத்தொன்பதாம் தேதி நடந்தது. அதுதான் அந்த சின்ன பையன் பாலச்சந்திரன். எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு. நிறுத்தி ஒரு முதல்ல நம்ம க காணொலியில நம்ம பார்க்குறோம், பையன் பாவம் இந்த இதில் பங்கரில் பங்கர்ல இருந்து பிஸ்கெட்டு சாப்பிட்ற காட்சி.
பிஸ்கட் சாப்பிடு. ம். ம்.
அடுத்த காட்சி நம்ம பார்க்குறோம், அது நெஞ்சில் கொண்டு துளைச்சி செத்து கிடக்கிற காட்சி.
கொடுத்து.
அதாவது எப்படின்னா, இந்த இது ஒரு இந்த செயல் திட்டம் பாருங்க, இலங்கை அரசு மட்டுமே இதை செய்ததா நான் நினைக்கல.
ம். ம்.
பதினேழாம் தேதி மக்கள் தமிழ் இனப்படுகொலை நடக்குது.
ம்.
பதினெட்டாம் தேதி அந்த தமிழ் இனத்தினுடைய தலைவர் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்படுறாரு.
தலைவர்.
அவர் இறந்த உடலை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அடுத்த நாள் அந்த தமிழ் இன தமிழ் இன தலைவருடைய வாரிசு அது முற்றிலுமாக துடைக்கப்பட்டது. அதாவது என்னன்னா, இந்த விடுதலையை பற்றி பேசக்கூடிய அடுத்த தலைமுறை வரக்கூடாது அப்படின்றதனுடைய எச்சரிக்கையாக
ம்.
இந்த நிகழ்வு இந்த பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இந்த மூன்று நாட்களும் மே இருபத்தி ஒன்று அதற்கு அதற்கான முன் தயாரிப்பு அப்படின்றது மாதிரி தான் நான் நினைக்கிறேன். மே இருபத்தி ஒன்றில் தான் நம்ம தமிழ்நாட்டில் முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி கொல்லப்படுறாரு. அந்த நினைவு நாளுக்கு முன்னாடி இந்த ஈழம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டணும்.
ம்.
அதாவது இது துடைத்தெறியப்படுறது இந்த விடுதலை கேட்கக்கூடிய அந்த ராஜீவ்காந்தியினுடைய படுகொலைக்கு காரணம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இயக்கத்தை சேர்ந்தது மட்டும் இல்லை, அந்த இயக்கம் எந்த இனத்தை சேர்ந்திருக்கிறதோ அந்த இனத்தவே, தமிழ் இனத்தவே அழிக்கிறது.
ம். யா- ம்.
அந்த முயற்சி நடந்திருக்குது. அது கடைசியாக அடுத்த தலைமுறையும் சேர்த்து துடைக்கப்பட்டிருக்கு. இது இது ஒரு பக்கம் இப்படி நடந்தது.
ம்.
இதுல இந்திய இந்திய அரசினுடைய இப்போ அப்போ அரசுல இருந்தது காங்கிரஸ், அதனால அந்த காங்கிரசினுடைய தலையீடு கண்டிப்பாக இருந்தது அப்படின்னு நம்பலாம் நம்ம.
ம்.
ஆஹ் ஏன்னா நிகழ்வுகள் அப்படி இருக்கு, அமைஞ்சிருக்குது.
அந்த பாலச்சந்திரன் சுட்டு கொல்லப்பட்டது பத்தி சொன்னீங்க.
ஆ,
உண்மையாவே அது ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் தான். ஒரு குழந்தை, பன்னெண்டு வயசு குழந்தை வந்து சுட்டு கொல்லப்பட்டது அப்படிங்கிறது.
ஆமா.
ஆனா
அது அது எப்படின்னா அந்த ப- பிரபாகரனுடைய பையன் அப்படின்றதுக்கா அந்த காரணத்திற்காக.
பையன் ஆ, அந்த வாரிசு க- அந்த வாரிசே இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக கொல்லப்பட்டார். அது வந்து எல்லாருமே த- யாராலுமே தாங்கி கு- குடு- கூடிய விஷயமே கிடையாது. ஆனா இன்னைக்கும் மற்ற நாடுகள், அந்த போர் நடக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் வந்து பச்சிளம் குழந்தைகள்லாம் வந்து கொல்லப்படுறதுங்கிறது நடந்துட்டு தானே இருக்குது.
ஆமா, இன்னைக்கு ரொம்ப நம்ம கண்ணு முன்னாடி இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில ஆஹ், இந்த நொடியில பாலஸ்தீனத்துல குழந்தைகள் இறந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அஹ், அதாவது அந்த இஸ்ரேல் இராணுவம் பண்ணக்கூடிய அந்த அத்துமீறல், அது ஒரு நாட்டவே அந்த காசா ஸ்ட்ரிப்பு அதை முழு முற்று முழு முழுசா அழிச்சிட்டாங்க.
ம். ம். அழு ம்.
அதாவது எந்த கட்டடமுமே நம்ம கட்டடமா பார்க்க முடியல, எல்லாமே it's everything is in shambles. அதாவது தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு கட்டடம்.
தரைமட்டமாயிட்டு. ம்.
அதை கூட நம்ம ஏத்துக்கலாம், ஏதோ போர்னு வந்துருச்சு, க- கட்டடங்களை அழிச்சிங்க, இடிச்சிங்க, கொ- கொ- குண்டு போட்டு தாக்குனீங்கன்ட்டு.
ம். இடிச்சு ம்.
ஆனா மக்கள் இதுவரைக்கும் ஒரு லட்சம் பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம கண்ணு முன்னாடி நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த விஷயத்தை பத்தி அவ்வளவு அதை நினைக்கும் போது நம்ம இவ்வளவு வேதனைப்படுறோம்.
ம். ம்.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கையிலே தொடர்ந்து குண்டுகளை போட்டு தாக்கி மக்கள் ஒரு லட்சம் பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுல பா பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகள் ஐம்பதாயிரத்துக்கு மேல.
ம்.
இன்றைக்கு வந்து ஆஹ், ஆயிரக்கணக்கான குழந்தைகள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பஞ்சத்துல பசியில செத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பசியில செத்துக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆயிரக்கணக்கில் இருக்கு. இந்த நாகரிகமான உலகத்துல நம்ம மனித உரிமைகளை பற்றி பேசக்கூடிய இந்த காலத்துல குழந்தைகள் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கா மீடியேட் பண்றான்றாங்க, ஆஹ் இஸ்ரேல் வந்து ரொம்ப க- கடவுளால் ப- தே- தே- தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க.
ம்.
இவ்வளவு இருந்தும் இவங்களெல்லாமே கூட்டா சேர்ந்து எப்படி குழந்தைகளை குழந்தைகளை கொல்ல முடியும், அல்லது கு- குழந்தைகள் சாகிறதை எப்படி அனுமதிக்க முடியும்?
கொல்ல முடியும். ம்.
இந்த அநியாயம் எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
ஆஹ் அதனால இப்போ நம்ம குழந்தை பா பாலச்சந்திரனை பற்றி நம்ம பேசும்போது இன்றைக்கு ஆஹ், குண்டுகளால் கொல்லப்படக்கூடிய அந்த குழந்தைகள், அவங்கெல்லாம் அப்பாவி குழந்தைகள். இந்த ச- ச- அதாவது யுத்தம்னா என்னன்னே தெரியாத ஒரு நிலை, பச்சை பிள்ளைங்க, பன்னெண்டு வயசு கூட கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச நிலைன்னு சொல்லலாம்.
ம். ம்.
பிறந்த குழந்தைங்க அஞ்சு வயசு ஆறு வயசு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் கொல்லப்படுறாங்க. சரி, இப்போ கண் முன்னாடி நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இது ஒரு பக்கம் நடக்குது. நமக்கு தெரிஞ்சு இந்த காசால இப்படி கொல்லப்படக்கூடியது, இஸ்ரேல் என்று ஒரு பெரிய அறிவுஜீவிகள் அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த சயின்டிஸ்ட் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யூதர்கள் முன்னணியில் நிற்கிறாங்க.
ம். ம்.
அமெரிக்கன் எக்கானமியே இந்த யூதர்களால தான் கண்ட்ரோல் பண்ணப்படுது அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த அளவிற்கு அறிவு இருக்கிறவங்க குழந்தைங்க சாகுறத ப எப்படி அனுமதிக்க முடியும்னு எனக்கு தெரியல.
சாகு. ம். ம்.
அப்ப அறிவுன்றது வேற, உணர்வுன்றது வேறயா? இந்த போர் விஷயத்துல தான் இந்தியா இஸ்ரேலோட இஸ்ரேல் மற்ற ரஷ்யா இந்த மாதிரி நாடுகளோட ஒப்பிடும்போது இந்தியா தனித்துவத்தோட செயல்படுறதை நான் பார்க்குறேன்.
ம்.
அதாவது மனிதர்கள் மீது, மனித உயிர் மீது, மனிதர்கள் வாழ் வாழ் உரிமை மீது அக்கறை உள்ளதாக இந்தியா இந்தியாவினுடைய செயல்பாடுகள் இருக்கு. இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூரை எடுத்துக்கிறோமே, அதுல நீங்க பாருங்க, நம்ம தாக்கு நம்முடைய எதிரி யாரு அப்படின்னா அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் தொடுத்து அவங்கள சுட்டு கொன்னவங்க, அந்த தீவிரவாதிகள் தான் நம்முடைய எதிரி.
ம். தாக்குதல் நடத்துறோம். ம். எதிரி. ம்.
இந்த தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடம் பாகிஸ்தானாக இருக்கு. அதனால இந்தியா எவ்வளவு பொறுப்போட செயல்பட்டிருக்குன்னு பாருங்க. இந்த தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய அந்த இலக்குகளை மட்டும், அது கூட நிறைய இருக்கு, அதுல தேர்ந்தெடுத்து சில இடங்கள்ல மட்டும்தான் குண்டு போட்டிருக்கு, தாக்குதல் தொடுத்திருக்கு.
ம். தாக்கப்பட்டு. ம்.
அதனால அழிவு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாம பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்திய அழிவை விட ஒருவேளை நமக்கு கூட அதிகமான அழிவு வந்திருக்கலாம், நமக்கு தெரியல.
ம்.
ஆனா எவ்வளவு கவனமாக இருந்திருக்கு அப்படின்னா, அங்க இது இது வந்து எக்ஸஸா போயிடுச்சு அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது.
ம். ம்.
உயிர் சேதமும் சரி, பொருள் சேதமும் சரி.
பொருட்சேதம். ம்.
அது மாதிரி அவங்களுக்கு அந்த பாகிஸ்தான் இராணுவ தளவாடங்கள் மீது த தொடுக்கப்பட்டது, அவங்களுடைய இராணுவ நிலைகள் மீது தொடுக்கப்பட்ட அந்த தாக்குதல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மினிமம்.
ம். ம்.
எவ்வளவு தேவையோ அந்த அளவிற்கு மட்டும்தான் தாக்குதல் நடந்திருக்குது.
தாக்குதல் நடத்திருக்கிறாங்க.
அந்த விதத்துல இந்தியாவுடைய இந்த செயல்பாடு உண்மையிலே நம்ம இந்தியர்கள் அப்படின்ற அளவுல பெருமை கொள்ளலாம். அதாவது நாம் மனிதர்களை நேசிக்கிறோம், மனித உயிர்களை மதிக்கிறோம்.
ம்.
அந்த பண்பாடு நம்முடைய பண்பாடு, பாரத பண்பாடு, தமிழ் பண்பாடு அப்படின்றதுல நம்ம பெருமை கொள்ளலாம்.
ம். ம்.
மன வருத்தத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் தான் இந்த மே பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுல நடந்தது.
ம்.
ஆனா என்ன ஆகுதுன்னா, நம்முடைய தமிழ் இன உணர்வு சில சமயங்கள்ல எல்லை மீறி போகுதோ அப்படின்னு கூட நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த மூணு நாட்களும் எந்த நிகழ்வுமே தமிழ்நாட்டுல வேற எந்த நிகழ்வும் நடந்துடக்கூடாது அப்படின்றது மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பிடிவாதம்.
ம். ம்.
ஒரு கலை நிகழ்ச்சி ஒன்று நடந்தால் நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அது நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு போராட்டம். நல்ல வேளை அவங்க கொஞ்சம் சென்சிபிளாக இருந்ததுனால அந்த இதை வித்ட்ரா பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சி நடக்கலை. ஆனால் இது இப்படி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசு நிகழ்வாக மே பதினேழாம் தேதி தான் அந்த ஒன்றரை லட்சம் தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக கொல்லப்பட்ட நாள்.
அரசினிங்க ம்.
அன்றைக்கு தான் இந்த புத்தக வெளியீட்டு விழா, புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து அதை அந்த எதிர்ப்பை நூலாக பதிவு செய்து மத யானை மத யானைன்ற அந்த தலைப்பில் நம்ம கல்வி அமைச்சர், பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் எழுதின நூல் அது வெளியீட்டு விழா விழா நடந்துச்சு.
ம். மத யானைங்கிற புத்தகம். வெளியீட்டு விழா நடந்து.
அந்த விழாவில் பல பேர் கலந்துக்கிட்டாங்க. மற்ற மாநிலங்கள்லேருந்தும் முக்கியமான தலைவர்கள்லாம் கலந்துக்கிட்டதுனால ஒரு வேளை அந்த தேதியை மாற்றி வைக்க முடியாமல் போயிடுச்சு என்னவோ தெரியல.
இல்ல முன்னாடியே மே பதினேழுங்கிறது தெரிஞ்சது தானப்பா, அதுக்கேற்ற மாதிரி மாற்றி அமைச்சிருக்கலாம்ல.
இல் ஆமாம், இல்லை இல்லை வெளிநாட்டில் வெளி மாநிலங்கள்லேருந்து வந்தவங்க அவங்களுக்கு மே பதினேழு பற்றி தெரியாது இல்லையா?
இல்லை இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம்ல முன்னாடியே டேட்டு.
அதான் அவங்களுடைய டேட்டுக்கு ஏற்றது மாதிரி இவங்க இங்கே டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதனால மே பதினேழில் அந்த இது ரொம்ப சிறப்பாக அந்த விழா நடந்துச்சு. அது தமிழ் உணர்வாளர்கள் அந்த விழாவை எப்படி நடத்துறதுக்கு அனுமதிச்சாங்க அப்படின்றது தெரியல. அதில் ரொம்ப கொடுமையான விஷயம், இந்த கல்வி அமைச்சர் அவர் பேச்சில் வந்து சொல்கிறாரு, இந்த வீர மரபு, தமிழ் மரபு, இந்த எவ்வளவு தூரம் குழந்தைகளுக்கு வீரத்தை புகட்டுது புகட்டி இருக்குது இந்த தமிழ் மரபு அப்படின்றத உதாரணமாக சொல்கிறாரு.
ம்.
அந்த குழந்தை, அந்த சிறுவன், அந்த சிறுவனுடைய நெஞ்சில் அப்படியே ஈட்டி பாய்தான் போர்க்களத்தில், அதில் வீர மரணம் அடைகிறது. அதை பற்றி பேசுகிறாரு.
ம்.
அவர் பேசினது பாருங்க, இந்த பத்தொம்போதாம் தேதி அவர் பேசினது பதினேழாம் தேதி, பத்தொம்போதாம் தேதி தான் அந்த பாலச்சந்திரன் என்ற அந்த சிறுவன் நெஞ்சில குண்டு குண்டு அடிபட்டு செத்து கிடக்குறான்.
பாலச்சந்திரன் உயிரிழந்தது. ம்.
அது சரி, பதினேழாம் தேதி தவிர்க்க முடியாத காரணங்களால் அவங்க நடத்துனாங்க அப்படின்னாலுமே அது இந்த மாதிரியான போர் பற்றிய கதையை சொல்லக்கூடிய நிலையில இரு சொல்லக்கூடிய அந்த அமைச்சர் அவருக்கு எப்படி இந்த பாலச்சந்திரனுடைய நினைவு வராமல் போயிடுச்சு அன்னைக்கு பதினேழாம் தேதி அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அவங்க எல்லாரும் ஒரு ஒரு நிமிடம் அமைதி காத்துட்டு மௌன அஞ்சலி செலுத்தி செலுத்திட்டு அதுக்கப்புறம் கூட இந்த நிகழ்வை நடத்தியிருந்தாங்கன்னா இன்னும் அர்த்தமுள்ளதாக இருந்திருக்கும்.
காத்து. ம்.
அவங்க தமிழ் உணர்வு மதிக்கிறதா நம்ம பொருள் கொள்ளலாம். இது எப்படியோ இது இதான், அதாவது இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ இந்த இனப்படுகொலை வச்சு அரசியலுங்கிறது நடந்துட்டு தான் இருக்குது தமிழ்நாட்டில்.
ஆமாம்,
இந்த இனப்படுகொலை அரசியல் வரப்போகிற தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஒரு வேளை ஏற்படுத்தும் அப்படின்னா எந்த வித தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அது இனப்படுகொலைனா இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனையை சொல்றீங்க.
இலங்கை தமிழர்களுக்கு இனப்படு. ம்.
இலங்கை தமிழருடைய பிரச்சனை இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனை, அது இலங்கையில் வாழக்கூடிய தமிழர்களுடைய பிரச்சனை.
ம்.
இது எந்த அளவிற்கு இது பிரச்சனையாக அங்கிருக்கக்கூடிய தமிழர்கள், ஈழத் தமிழர்கள் அவங்க எடு கருதுறாங்களோ, இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன் வரணும், அரசியல் தீர்வாகவும் பொருளாதார ரீதியாகவும் அவங்களுடைய, ஏன்னா இன்னைக்கு அவங்க வாழ்க்கை இந்த ஒரு பெரிய இன்செக்யூரிட்டியில் இருக்கு, வாழ்வாதாரமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. நாட்டு சொந்த நாட்டிலேயே அகதிகளாக இருக்கக்கூடிய நிலை மாதிரி தான் இருக்கு. அந்த போருக்கு பின்னாடி அவங்களுடைய சொத்தை அவங்க மீட்டெடு மீட்டுக்கொள்ள முடியல, அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த பிரச்சனையில இருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு அங்க இருக்கக்கூடிய இலங்கை அரசோட நெகோசியேட் பண்ணி உலக நாடுகளுடைய ஒத்துழைப்போட ஒரு மீள் கட்டு கட்டு உருவாக்கணும். அந்த அந்த உருவாக்கத்துக்கு முன்னெடுப்பு அவங்க செய்யணும்.
ம்.
அப்படி செய்யும்போது தமிழ்நாட்டிலிருந்து உணர்வு ரீதியாக தமிழர்கள் என்ற முறையில் நாம் அவங்களுக்கு சப்போர்ட்டு பண்ண முடியும், பண்ணணும். அது தார்மீக கடமை.
ம்.
இந்தியா அண்டை நாடு அப்படின்ற அளவில் அடுத்து இங்கே இருக்கக்கூடிய அந்த தமிழர்கள், தமிழ் இனம் இந்தியாவுடைய ஒரு அங்கம்.
ம்.
இந்த இந்த த தமிழர்களுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய தொப்புள் கொடி உறவு அங்கே இலங்கையில் இருக்கிறாங்க.
உறவு. ம்.
ஸோ அந்த கன்சிடரேஷனையும் மனசில் வச்சுக்கிட்டு இந்தியா இந்த இந்த விஷயத்தில் ஒரு ரோல் ப்ளே பண்ண முடியும். அப்புறம் இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை இந்தியா எடுக்க முடியும்.
ம்.
இதெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள். ஆனால் இது தேர்தல் இஷ்யூவாக வருமா அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே இது தேர்தலில் எதிரொலிக்கலை. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த இனப்படுகொலை நடந்த நடந்துக்கிட்டு இருந்த அந்த சூழ்நிலையில் நடந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல்.
நடந்த நட ம். ம்.
அந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமான இடங்களை ஜெயிக்கிறாங்க.
கூட்டணி. ம். ஜெயிச்சோம். ம்.
அப்படி போயிடுது. இது ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலும் சரி, பதினாலு தேர்தலும் சரி, பதினாறு தேர்தல்லையும் சரி, அடுத்து வந்த இன்னைக்கு வரைக்குமே வந்திருக்கக்கூடிய எந்த தேர்தலை எடுத்துக்கிட்டிங்கனாலும், அதாவது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இன்னும் சிறப்பாக உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, எந்த தேர்தல்லையுமே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இனப்படுகொலை நடந்த அந்த மாதத்துல இருந்து இந்த மாதம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அது ஒரு தேர்தலில் முக்கியமான விஷயமாக தமிழ்நாட்டில் எதிரொலிக்கல.
சட்டமன்ற தேர்தல். ம். ம். ம்.
ஆனா இன உணர்வாளர்கள் இருக்கிறோம்.
ம்.
இதனால இதை நினைச்சு மனசு கலங்கக்கூடியவங்க, க கண் கலங்கக்கூடியவங்க, கண்ணீர் விடக்கூடியவங்க, கோவப்படக்கூடியவங்க இருக்கிறோம். தமிழர்கள் இருக்கிறோம். தமிழ்நாட்டில் தமிழர்கள் மட்டும் இல்லை, இந்த இனப்படுகொலையை பற்றி கேள்விப்படக்கூடிய மனிதாபிமான உணர்வுள்ள எல்லாருமே அதை இதை பற்றி இது இதை ஒரு இலங்கை தமிழர்கள் மீது ஒரு அனுசரணையான ஒரு மனப்போக்கு அது இருக்கு.
மனப்போக்கு. ம்.
அதை நம்ம பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிற்கு வெளியவுமே இருக்கு.
ம்.
உலக நாடுகள்லையுமே பல நாடுகள்லையுமே அந்த உணர்வு இருக்கு. அதனாலதான் இந்த இலங்கை தமிழர்கள் பல நாடுகளில் போய் குடியிருக்கவே முடியுது.
குடிக்கிறோம். ஆமா. ம்.
புலம்பெயர்ந்து போய் இருக்கிறாங்க இல்லையா, அது செய்ய முடியுது.
இப்ப இருக்கு. ம்.
ஆக அதாவது தமிழ் உணர்வு அப்படின்றது ஒன்று.
ம்.
அது தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய விதத்துல தமிழர் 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 அல்லாதவர், தமிழ் உணர்வு உள்ளவர்கள், தமிழ் உணர்வு இல்லாதவர்கள் அப்படின்ட்டு போலரைஸ் பண்ணி அது ஓட்டா மாறுமா அப்படின்னா இதுவரைக்கும் அது மாறலை.
ம். ம்.
ஏன்னா நம்ம தமிழ் வாக்காளர்களை பொறுத்த மட்டும் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. எது எலெக்ஷன் இஷ்யூ இங்கே நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் நாடாளுமன்ற தேர்தல்னா எது இஷ்யூ, சட்டமன்ற தேர்தல்னா எது இஷ்யூ, எதை அடிப்படையாக வச்சு நம்ம ஓட்டு போடணும் அப்படின்றதுல தெளிவாக இருக்கிறாங்க.
ம். ம். இஷ். ம். ம். ம்.
இது நடந்து முடிந்த எல்லா தேர்தல்களையும் நீங்கள் எடுத்து பாருங்க, ரொம்ப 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 புத்திசாலித்தனமாக உணர்வு பூர்வமாக சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய மக்களை நம்ம மக்கள் இருக்கிறாங்க. இதை நான் பல சமயங்களில் சொல்லிக்கிட்டு வர்றேன். இந்த இது ஈழத்தமிழர் பிரச்சனை அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். நாம் எல்லாரும் ஈழத்தமிழர்களோடு இருக்கிறோம்.
ம்.
நம்முடைய மன வருத்தத்தையும் க கவலையையும் துக்கத்தையும் பகிர்ந்துக்கிறோம். அந்த மக்களோடு அவங்களுடைய எதிர்காலத்திற்கான நம்பிக்கையையும் நாம் பகிர்ந்துக்கிறோம்.
ம்.
அதற்கு நம்ம ஆதரவாக இருக்கிறோம். சேர்ந்து பயணம் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அதற்கு தியாகங்களை செய்யறதற்கும் நம்ம தயாராக இருக்கிறோம். சிறை செல்றதுக்கு கூட தயாராக இருக்கிறோம். இதெல்லாமே மக்கள் அப்படின்ற உண உணர்வோட, இனம் அப்படின்ற உணர்வோட நடக்கக்கூடியது.
உணர்வு. ம்.
ஆனா இந்த நாட்டை பொறுத்த மட்டும் தேர்தல்னு வரும்போது அது இனம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லை, மொழி சம்பந்தப்பட்ட மட் விஷயம் மட்டும் இல்லை, அது அதையும் அதை உள்ளடக்கியது.
ம். ம்.
ஆனால் அதையும் தாண்டியதாகவும் இருக்குது.
ம்.
நிறைய கன்சிடரேஷன்ஸ் இருக்கு.
ம்.
அது எல்லாத்தையுமே கணக்கு பார்த்து அலசி ஆராய்ந்து உள்ளார்ந்த விதத்தில் இன்ட்யூட்டிவாக முடிவெடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க.
ம்.
அதனால என்னை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த வரலாற்று பூர்வமான இந்த தரவுகளை வச்சு நம்ம பார்க்கும்போது வரப்போகிற தேர்தலில் இலங்கை தமிழர் பிரச்சனை அப்படின்றது ஒரு தேர்தலில் பெரிய இஷ்யூவாக இருக்காது.
ம்.
சரிப்பா, இது வந்து தேர்தலை எதிரொலிக்காதுங்கிறீங்க.
ஆமா.
ஆனா இந்த ஈழத்தமிழர் பிரச்சனையை வச்சு அரசியல் செய்யறவங்களோட நிலைமை என்ன ஆகும்?
ஈழ ஈ- ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை வச்சு அரசியல் பண்றவங்க இப்போ நாம் தமிழர் கட்சியை நீங்க சொல்றீங்களா?
ஆமா, அவங்க தான் இப்போ அதிகமா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மெயினா ஏன்னா அது கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடாகவே இருக்கு.
ம்.
ஆஹ் அதாவது ஒரு கட்சியினுடைய நிலைப்பாடாக எடுத்து ஈழத்தமிழர்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்றது வேற.
ம்.
ஆனா இதை அடிப்படையாக வச்சு நீ ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்கறது வேற.
ம்.
இப்போ முதல் பாயிண்ட் இருக்கு இல்லையா, ஈழத்தமிழர்கள் அவங்களுக்கு நாம அந்த தொப்புள், நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் அவங்களுக்கு நம்ம உதவியாக இருக்கணும், உரிமைகளுக்கு உரிமைகளை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்ற அந்த உணர்வு, இன உணர்வு, அந்த உணர்வு இருக்கிறது மிக சரி.
ம். ம். ம்.
அதை நம்ம ப்ரொமோட் பண்ணலாம், அதை நம்ம ஆதரிக்கலாம், அதை வளர்க்கணும். இன உணர்வு தேவைப்படுது, இன்றைக்கு அதிகமாக தேவைப்படுது.
ம்.
அந்த ஆனால் அந்த உணர்வை வ- வளர்க்கலாம், அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். அது ஒரு இயக்கமாக செய்ய வேண்டிய வேலை.
ம்.
ஓட்டு அரசியல், வாக்கு அரசியல்னு வரும்போது இது இந்த உணர்வை அடிப்படையாக வைத்து நீ வந்து ஓட்டு போடு, அது தமிழ் இன உணர்வு, தமிழ் இன உணர்வு இல்லாதது அப்படி அந்த போலரைஸ் பண்ணி ரெண்டையும் எதிர் துருவங்களாக நிறுத்தி வாக்களிக்க வைக்கிறது இருக்கு இல்லையா, வாக்கு வங்கியை உருவாக்குறது.
ம். ம்.
அந்த வாக்கு வங்கியை உருவாக்குற அந்த அரசியல் எடுபடாது, இதுவரைக்கும் எடுபடலை, இனி எடுபடாது.
ம்.
அதனால இப்ப சீமான் அ, இதை வைத்து வாக்குகளை பெறணும், அதிகமாக்கணும், ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கணும், அதன் மூலமா தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சா அந்த அணுகுமுறை ஸ்ட்ராட்டஜிக்கா நம்ம பார்க்கும்போது, அரசியல் ரீதியாகவே பார்க்கும்போது அது ஆஹ், ஒரு இஃபெக்டிவான ஸ்ட்ராட்டஜி இல்லை.
ம்.
ரெண்டாவது, அந்த இ- இந்த நிலைப்பாடு அப்படின்றது வாக்கு வங்கியை வைத்து செய்யக்கூடியது கிடையாது, அது மாற்றணும்.
கிடையாது. ஆமா. ம்.
அதனால சீமானுக்கு இது ஒரு பெரிய சேலஞ்சு தான் இன்றைய சூழ்நிலையில. இதை இலங்கை தமிழர் பிரச்சனையை எலெக்ஷன் இஷ்யூவாக வைத்து அவர் பிரச்சாரத்தை செய்கிறாரு அப்படின்னா அது அந்த பிரச்சாரம் தோல்வியில தான் போய் நிற்கும்.
ம்.
இதை இது அவருக்கு தெரிஞ்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் கூடயுமே ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் இருக்கிறாங்க, ஆஹ் பல ப- ப- புத்திசாலிகள் இந்த தேர்தல் களத்தில் ஆய்வு செய்யக்கூடியவங்களாம் கூட இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எடுத்து சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய அணுகுமுறையை மாற்றணும். அப்படி மாற்றினா தான் தேர்தல் வியூகம் சிறப்பாக அமைஞ்சு அது அவர் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகும்.